அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில நெட் தேர்வுல கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா கலந்துரையாடிட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா ஒரு பொறுத்துக வினா தான். இலக்கிய இயக்கங்களும் அதனுடைய கொள்கைகளும் நம்ம பொருத்தி பார்க்கணும். அதனால முதல்ல இலக்கிய இயக்கங்கள் பார்ப்போம். ஆப்ஷன் ஏ உருவவாதம், ஆப்ஷன் பி இருப்பியல் வாதம், ஆப்ஷன் சி இயற்பண்பியல் வாதம், ஆப்ஷன் டி பொருள் முதல் வாதம். இந்த பக்கம் கொள்கையை பார்ப்போம். உலகத்தை அறிபவனும் அறியப்படுவதும் ஐக்கிய நிலையில் இருப்பதாக கருதுவது, இது ஒன்றாவது. இரண்டாவது, மனம், உணர்வு, ஆன்மா என்பன இரண்டாம் தரமானவை, பொருளே அடிப்படையானது. மூன்றாவது, உள்ளடக்கத்திலிருந்து உருவத்தை பிரித்து அறிவது. நான்காவது, அனைத்தும் இயற்கையின் பகுதியே, மனித வாழ்வு பாரம்பரிய கூறுகளாலும் சூழலினாலும் தீர்மானிக்கப்படுகின்றன. அப்ப இலக்கிய இயக்கங்களையும் அதனுடைய கொள்கைகளையும் நம்ம பொருத்தி பார்க்கணும். இப்ப இதற்கான விடை குறிப்பை நம்ம பார்க்கலாம். அப்ப பாருங்க, முதல்ல வந்து உருவவாதம் அப்படின்னு பாக்குறப்போ உள்ளடக்கம் அதன் வடிவத்திலிருந்து பிரிக்கப்படலாம் என்ற கருத்தை இது பெரும்பாலும் வலியுறுத்துகிறது. அப்ப உள்ளடக்கம், அப்ப உருவவாதத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா உள்ளடக்கம் அதன் வடிவத்துல வந்து பிரிக்கப்படலாம் அப்படின்ற கருத்தை வந்து வலியுறுத்தக்கூடியதான் ஆஹ் உருவவாதம். அடுத்து பாருங்க, இருப்பியல் வாதம். இது வந்து பாத்தீங்கன்னா எதை என்ன சொல்றாங்க அப்படின்னா, உலகத்தினுடைய அபத்தமான தன்மையை மையமாக கொண்ட ஒரு தத்துவ கோட்பாடு. அதனால உலகத்தினுடைய அபத்தமான தன்மையை மையமாக கொண்ட ஒரு தத்துவ கோட்பாடு. அது மட்டும் இல்லாம ஒரு தனி மனிதனுடைய அனுபவம், தேர்வுகளின் மூலம் வாழ்வினுடைய நோக்கத்தை கண்டறிவதா அமையறதா அந்த இருப்பியல் வாதம். அடுத்து மூன்றாவதாக இயற்பண்பியல் வாதம் அப்படின்றது யதார்த்தை யதார்த்தத்தை அடிப்படையாக கொண்டு சமூகத்தை விமர்சன பார்வையுடன் அணுகக்கூடிய ஒரு கலை தான் இந்த இயற்பண்பியல் வாதம். பொருள் முதல்வாதம் அப்படின்னு பாக்குறப்போ அதுல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, இதனுடைய முக்கியமான கொள்கை மனம் அல்லது ஆன்மாவை விட பௌதிக உலகம், பொருள்சார் யதார்த்த இயக்கம் மற்றும் ஆற்றல் ஆகியவை முதன்மையானவை என்பதாகும். அப்ப இந்த பொருள் முதல்வாதம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மனம் அல்லது ஆன்மா இதெல்லாம் விட பொருள்சார் யதார்த்தம் தான் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பதிவு செய்து இப்ப நம்ம பொருத்தி பார்ப்போமே. அப்ப உருவவாதம் அப்படின்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது உள்ளடக்கத்திலிருந்து உருவத்தை பிரித்து அறிவதுக்கு தான் உருவவாதம். இயற்பியல் வாதம் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உலகத்தை அறிபவனும் அறியப்படுவதும் ஐக்கிய நிலையில் இருப்பதாக கருதுவது. இயற்பண்பியல் வாதம் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனைத்தும் இயற்கையின் பகுதியே, மனித வாழ்வு பாரம்பரிய கூறுகளாலும் சூழலினாலும் தீர்மானிக்கப்படுகின்றன. பொருள் முதல்வாதம் இது வந்து மனம், உணர்வு, ஆன்மா என்பன இரண்டாம் தரமானவை, பொருளே அடிப்படையானது. அப்ப இந்த வினாவிற்கான தெரிவு எப்படி வரணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஏக்கு மூன்று, பிக்கு ஒன்று, சிக்கு நான்கு, டிக்கு இரண்டு, இந்த வரிசை முறையில பொருத்தி பார்த்தோம்னா இந்த வினாவிற்கான பதிலை நம்ம எளிமையா கண்டுபிடிக்க முடியும். நன்றி.